சில நேரங்கள்ல நம்ம யாராவது ஒருவருக்காக ஒரு இடத்துல காத்து கொண்டிருக்கிற நேரம் நம்மளை சுத்தி நடக்கிற சில விஷயங்கள் வந்து நம்ம எதுக்காக அந்த இடத்துல வந்து இருக்கிறோம் அப்படின்றத கூட நம்மளுக்கு மறக்க செய்திடும். அதை மறக்க செய்தாலும் பரவாயில்ல, ஏனோ தெரியல, நம்ம வந்த வேலையை விட அது நம்மளுக்கு ரொம்பவே பிடிச்சமான ஒரு விஷயமாக மாறிடுது. இப்படியான ஒரு சூழலுக்கு ஒரு சின்ன கவிதை சொன்னால் அது எப்படி இருக்கும்? வாங்க பார்க்கலாம். உனக்காக காத்து கொண்டிருக்கும் போதுதான் மழையை ரசிக்க ஆரம்பித்தேன். உனக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் மழையை ரசிக்க ஆரம்பித்தேன். அணில் இரண்டின் காதல் பொழுதில் லயிக்க ஆரம்பித்தேன். ஈரமாகிவிட்ட தன் கூட்டை பெருக்கிக் கொண்டிருந்த காக்கையில் ஏங்கிக் கொண்டிருந்தேன். நீர் நிறைந்த அண்டாவில் தன் கன்னம் கிள்ளிக் கொண்டிருந்த குழந்தையில் மயங்கிக் கொண்டிருந்தேன். தட்டான் பூச்சிகளின் பறத்தலை தடை செய்யாத பறவைகளின் பறத்தலில் மூழ்கிக் கொண்டிருந்தேன். உனக்காக காத்திருக்கும் பொழுதுதான் உன்னை துளியும் நினைக்காமல் வாழ்ந்து கொண்டிருந்தேன். உனக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுதுதான் உன்னை துளியும் நினைக்காமல் வாழ்ந்து கொண்டிருந்தேன். சொல்லுங்க, உங்கள யாருக்காவது இப்படி யாரோ ஒருவருக்காக காத்து கொண்டிருக்கும் பொழுது கண்ணுல பட்ட அழகழகான விஷயங்களினால நீங்க வந்த வேலை மறந்துருக்குதாண்டு? Thank you.